இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கர்நாடகாவின் கடலோர மாவட்டமான உத்தர கன்னடத்தில் உள்ள அடர் வனப்பகுதியில் ரோந்து சென்ற போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. கோகர்ணாமலையில் ராமதீர்த்தா பகுதி அருகே உள்ள குகையில் காய வைக்கப்பட்டிருந்த துணிகளை கண்ட போலீசாருக்கு வியப்பு. ஆபத்தான காட்டுப்பாதை வழியாக குகையை நோக்கி சென்ற போலீசார் அங்கு பளீர் கண்கள், தங்க நிற கூந்தல் உடன் இருந்த சிறுமியைக் கண்டு தயங்கி நின்றனர். ஒரு வழியாக சுதாரித்துக் கொண்டு குகையை அடைந்த போலீசார் அங்கு தாயுடன் இரு குழந்தைகள் வசித்து வருவதைக் கண்டு அதிர்ந்து போயினர். அடர்ந்த காற்றுக்குள் இருக்கிறோம் என்ற அச்ச உணர்வே இல்லாமல் இருந்த அப்பெண்ணிடம் இங்கு இருப்பது ஆபத்தானது என்பதை புரிய வைக்கவே போலீசாருக்கு நீண்ட நேரம் பிடித்துள்ளது. இறுதியில் அவர் ரஷ்யாவைச் சேர்ந்த 40 வயதான நீனா குடினா என்பதை அறிந்த போலீசார் அவருடைய 6 வயது மற்றும் 4 வயது மகளை மீட்டு வனத்திற்கு வெளியே அழைத்து வந்தனர். ஆன்மீகத்தின் மீது நாட்டம் கொண்ட நீனா குடினா தனது குழந்தைகளுடன் 2 மாதங்களாக குகையில் தங்கியிருந்ததும் கிருஷ்ணன் சிலையை வைத்து வழிபட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் காய்கறிகள், மளிகை பொருட்களை வாங்கி குகைக்கு சென்றதும் விறகுகளை பயன்படுத்தி சமைத்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்து மதம், இந்திய ஆன்மீக மரபுகளால் மீட்கப்பட்ட நீனா குடினா 2016 அக்டோபர் 18 முதல் 2017 ஏப்ரல் 17 வரை வணிக விசாவில் இந்தியாவில் தங்கியிருக்கிறார். அவரது விசா 2017ஆம் ஆண்டே காலாவதியான நிலையில் நேபாளத்திற்கு சென்ற அவர் 2018 செப்டம்பர் 8ஆம் தேதி மீண்டும் இந்தியா திரும்பி சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார் என்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ரஷ்ய பெண் நீனா மெடினா அவரது குழந்தைகளை பாதுகாப்பாக தங்க வைத்த போலீசார் இது தொடர்பாக ரஷ்ய தூதரகத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். காட்டில் இருந்து வெளியே வந்தது குறித்து நீனா குடினா எழுதியுள்ள கடிதத்தில் வசதியான சுகமான வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் மீண்டும் சாத்தான் வென்றுவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். நீனா குடினாவின் மகள்கள் இந்தியாவில் பிறந்ததாகவும் கூறும் போலீசார் அவர்களை பாதுகாப்பாக ரஷ்யாவிற்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.